தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
மத்திய அமைச்சர் அமித்ஷா வருகை, மதுரையில் உச்சகட்ட பாதுகாப்பு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் இன்று இரவு மதுரை வருகிறார். மதுரை சிந்தாமணி பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் தங்குகிறார். நாளை காலை மீனாட்சியம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்கிறார். பின்னர் ஒத்தக்கடையில் நடக்கும் பாரதிய ஜனதா தென் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். அமித்ஷா வருகையையொட்டி மாநகர போலீஸ் கமிஷனர் லோகநாதன் தலைமையில் முக்கிய இடங்களில் போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஏர்போர்ட்டில் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மோப்ப நாய்கள் உதவியுடன் ஏர்போர்ட் முழுதும் வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மீனாட்சியம்மன் கோயிலிலும் வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனை நடத்தினர். மதுரை மாநகர் முழுதும் இன்றும் நாளையும் ட்ரோன்கள் பறக்க கலெக்டர் சங்கீதா தடை விதித்துள்ளார். தடையை மீறி ட்ரோன்களை பறக்க விடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளார்.
பஸ் வசதிகள் செய்வதற்கு கூட திமுக அரசுக்கு வக்கில்லையா? இபிஎஸ் சரமாரி கேள்வி. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து கடந்த 3 நாட்களாக திருச்சி, அரியலூர், பட்டுக்கோட்டை, நாகப்பட்டினம், சிதம்பரம், கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு போதிய பஸ்கள் இல்லாததால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். ஆத்திரத்தில் சாலை மறியல் மற்றும் அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நிர்வாக திறனற்ற ஆட்சிக்கு கிளாம்பாக்கமே சாட்சி என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். அவரது அறிக்கை: கடந்த 3 நாட்களாக கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் போதிய பஸ் வசதிகள் இல்லாததால் சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளதாக செய்திகள் வருகின்றன. கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தை திட்டமிடல் இன்றி திறந்து மக்களை கஷ்டப்படுத்தியது திமுக அரசு. சரி, அதை முறையாக நிர்வாகம் செய்து பஸ் வசதிகளை உறுதி செய்தார்களா என்றால் அதுவும் இல்லை. இன்று வரை கிளாம்பாக்கம் பரிதாபங்கள் ஓய்ந்த பாடில்லை. பக்ரீத் முகூர்த்த நாள் நிறைந்த வார இறுதியில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்பது அரசுக்கு தெரியாதா? அதற்கான முறையான ஏற்பாடுகளை செய்யக்கூட ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு வக்கில்லையா? சொந்த ஊருக்கு செல்லக்கூட மக்களை பரிதவிக்க வைக்கும் ஸ்டாலின் மாடல் அரசுக்கு எனது கடும் கண்டனம். கிளாம்பாக்கத்திலிருந்து பஸ் சேவை முறையாகவும் சீராகவும் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என பழனிசாமி கூறியுள்ளார். பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டால் கொட்டைப்பாக்குக்கு விலை சொல்கிறார் அமைச்சரை வெளுத்த நயினார் நாகேந்திரன். மக்கள் கோவிலுக்கு செல்வதை விமர்சனம் செய்திருந்த அமைச்சர் மனோ தங்கராஜுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பதிலடி கொடுத்தார்.
பெங்களூர்ல இறந்தது மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு செய்தி. அதுல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த திருப்பூர் 28 வயசு அமேசான்ல ஒர்க் பண்ணக்கூடிய அந்த பெண் திருப்பூர், அவங்க பூர்வீகம் திருநெல்வேலி.
உண்மையிலே மிகப்பெரிய வருத்தமான ஒரு செய்தி. ஆனா இதே மாதிரி 10 மடங்கு அதிகமா மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்துச்சு. அந்த ஒரு சம்பவம் கூட இல்லை. காரணம், ஆளுங்கட்சி ஒரு கூட்டம் நடக்கும்போது அதுக்கான தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடு பண்ண வேண்டியது ஆளுங்கட்சியுடைய பொறுப்பு. ஆனா அதை மனோ தங்கராஜன்ங்கிற ஒரு அமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு, கோயிலுக்கு கூட்டமா போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆக பெங்களூர்ல நடந்த விஷயத்துக்கு அவர் பதில் சொல்லணுமே தவிர கோயிலுக்கு கூட்டமா போகக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா எதை மனசுல வச்சுட்டு சொல்றாருங்கிறது தெரியல. இதெல்லாம் பொதுமக்கள் வந்து புரிந்து கொள்வார்கள். தேர்தலில் அவங்களுடைய வெளிப்பாடு நடக்கும். எந்த கேள்வி கேட்டோமோ அந்த கேள்விக்கு தான் பதில் சொல்லணுமே தவிர பட்டுக்கோட்டை வழிகேட்ட கொட்டப்பாக்கு விலை என்னங்கிற சொல்ற மாதிரி மனோ தங்கராஜனுடைய பதில் இருக்கு.
கடன் 50 கோடி, சொத்து 350 கோடி, பிரமிக்க வைக்கும் கமல் சொத்து. வேட்புமனுவில் குறிப்பிட்டது என்ன? தமிழகத்தில் காலியாகும் 6 ராஜ்யசபா எம்பி பதவிகளை நிரப்புவதற்கான தேர்தல் வரும் 19ஆம் தேதி நடக்கவுள்ளது. திமுக சார்பில் வில்சன், சல்மா, சிவலிங்கம், மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். ஜூன் 6ஆம் தேதி பகல் 12:30க்கு முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுக வேட்பாளர்கள் மற்றும் கமல் ஆகியோர் மனு தாக்கல் செய்தனர். வேட்புமனுவில் கமல் குறிப்பிட்டுள்ள சொத்து மதிப்பு விவரங்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது. கமல் தன்னிடம் அசையும் சொத்தாக 59 கோடியே 69 லட்சம் இருப்பதாகவும் அசைய சொத்தாக 245 கோடியே 86 லட்சம் ரூபாயும் அவரது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். கடனாக 49 கோடியே 67 லட்சம் ரூபாய் இருக்கிறதாம். 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டில் தாக்கல் செய்த வருமான வரிப்படி அவரது வருமானம் 78 கோடியே 90 லட்சமாக இருந்துள்ளது. சென்னை ஆழ்வார்பேட்டையில் 2, உத்தண்டியில் 1, சோழிங்கநல்லூரில் 1 என மொத்தம் 4 கமர்ஷியல் பில்டிங் அவருக்கு உள்ளது. அவற்றின் மார்க்கெட் மதிப்பு 111 கோடியே 10 லட்சம். திண்டுக்கல் மாவட்டம் வில்பட்டி கிராமத்தில் 22 கோடியே 24 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள விவசாய நிலம் உள்ளது. ஒரு BMW car, ஒரு Lexus car, Mercedes Benz, Mahindra Bolero ஆகிய கார்கள் அவருக்கு உள்ளன. இது தவிர சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள MCTM பள்ளியில் 8வது வரை படித்துள்ளதாக கமல் வேட்புமனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்ட போது வேட்புமனுவில் தாக்கல் செய்த விவரங்களின்படி 45 கோடிக்கு அசையும் சொத்துக்களும் 131 கோடிக்கு அசையா சொத்துக்களும் உள்ளதாக குறிப்பிட்டிருந்தார் கமல். அப்போதைய மொத்த சொத்து மதிப்பு 176 கோடியே 93 லட்சமாக இருந்துள்ளது. கடந்த 5 வருடங்களில் அவரது சொத்து மதிப்பு உயர்ந்து தற்போது 305 கோடியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.
லைனில் நிற்க வேண்டாம், ஆன்லைனில் திருப்பதி லட்டு. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு லட்டு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. பக்தர்கள் மிக புனிதமாக கருதக்கூடிய இந்த லட்டுவை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் புவிசார் குறியீடுகள் சட்டத்தின் கீழ் பதிவு செய்துள்ளது. இதன்படி திருப்பதி லட்டு என்கிற பெயரில் கோயில் அடையாளத்தை பயன்படுத்தி வணிக ரீதியாக லட்டு விற்பனை செய்வது சட்டப்படி குற்றமாகும். இந்த நிலையில் ஏழுமலையான் கோயிலில் ஊழியர்கள் லட்டு தயாரிக்கும் போட்டோ, பெருமாள் போட்டோ மீது லட்டு வைத்து திருப்பதி லட்டு என்கிற பெயரில் ஆன்லைனில் விற்பனையானது.
அமெரிக்காவின் டெக்சாஸை மையமாக கொண்ட மஹிதா LLC நிறுவனத்தின் புஷ்மைகாட் என்ற இணையத்தில் திருப்பதி லட்டு விற்பனைக்கு வந்துள்ளது. பயணிக்க தேவையில்லை, தரிசனத்திற்காக நீண்ட வரிசையில் நிற்க தேவையில்லை, அமெரிக்காவில் திருப்பதி லட்டு என்ற வாசகத்துடன் விளம்பரம் வெளியிடப்பட்டது. இதனை கண்டித்து திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் புஷ்மை கார்ட் நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இதையடுத்து புஷ்மை கார்ட் இணையத்தில் லட்டு விற்பனை பட்டியல் தற்காலிகமாக நீக்கப்பட்டுள்ளது.
10 ரூபாய் டாக்டர் மரணம், 83 சவரனை அள்ளி தந்தவர், பட்டுக்கோட்டை மக்கள் சோகம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் 10 ரூபாய்க்கு மக்களுக்கு சிகிச்சை அளித்து வந்த டாக்டர் ரத்தினம் காலமானார். அவருக்கு வயது 96. 1959ஆம் ஆண்டு டாக்டர் பணியை துவங்கினார். பட்டுக்கோட்டையில் TAK மருத்துவமனை என்ற பெயரில் கிளினிக் துவங்கி குறைந்த கட்டணத்தில் மருத்துவம் பார்த்தார். பல ஆண்டாக 2 ரூபாய் கட்டணத்திலும் பிறகு 5 ரூபாய் கட்டணத்திலும் மருத்துவம் பார்த்தார். கடைசியாக அவர் வாங்கிய ஃபீஸ் 10 ரூபாய். அது கூட இல்லை என்றாலும் டாக்டர் ரத்தினம் ஓகே என சொல்லிவிடுவார். அதனால் பட்டுக்கோட்டை மக்கள் அவரை 5 ரூபாய் டாக்டர் என்றும் 10 ரூபாய் டாக்டர் என்றும் அவரவர் விருப்பப்படி அழைக்கின்றனர். 90 வயதை தாண்டிய பிறகும் அவர் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தார். ஓரிரு ஆண்டாக வயது மூப்பால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்ததால் மக்களுக்கு சிகிச்சை அளிக்கவில்லை. இவரது மனைவி ராஜலட்சுமி. இவர்களுக்கு ஒரு மகன், 3 மகள்கள். மகனும் மருமகளும் டாக்டர்கள் என்பதால் அவர்கள் மருத்துவமனையை தற்போது நடத்தி வருகின்றனர். டாக்டர் ரத்தினத்தின் உடலுக்கு அனைத்து கட்சி பிரமுகர்கள், மக்கள் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். பல ஆயிரம் கர்ப்பிணிகளுக்கு சிறப்பாக சிகிச்சை அளித்து சுகப்பிரசவம் செய்து முடித்த திறமையான டாக்டர் என அவரை மக்கள் புகழ்கின்றனர். 1962இல் இந்தியா சீனா போர் நடந்தபோது மத்திய அரசு போர் தளவாடங்கள் வாங்குவதற்காக மக்களிடம் நன்கொடை வழங்கும்படி வேண்டுகோள் விடுத்தது. அப்போது மகன் மகள்களின் எதிர்காலத்திற்காக சேமித்து வைத்திருந்த 83 சவரன் தங்க நகைகளை மத்திய அரசிடம் நன்கொடையாக வழங்கினார். சில ஆண்டுகள் கழித்து மத்திய அரசு அந்த நகைகளை அவருக்கு திரும்ப வழங்கியது. 2020இல் கோவிட் காலகட்டத்தில் தனக்கு சொந்தமான கட்டடத்தில் வாடகைக்கு இருந்த வியாபாரிகளிடம் 3 மாத வாடகையை வேண்டாம் என சொன்னவர் எனவும் அவரை பற்றி பட்டுக்கோட்டை மக்கள் நினைவு கூர்ந்தனர். மனிதநேய டாக்டர் என பெயர் பெற்ற டாக்டர் ரத்தினத்தின் இறுதிச் சடங்குகள் நாளை நடக்கிறது. 10 ரூபாய் டாக்டர் ரத்தினம் மறைவுக்கு தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் இரங்கல் தெரிவித்தார். ரூபாய் 10 மட்டும் கட்டணமாக பெற்றுக்கொண்டு அனைத்து தரப்பு மக்களுக்கும் சிகிச்சை அளித்து வந்த டாக்டர் ரத்தினம் பிள்ளை வயது மூப்பு காரணமாக இன்று இயற்கை எய்தினார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. கடந்த 65 ஆண்டுகளுக்கு மேலாக மருத்துவம் பார்த்த ரத்தினம் பிள்ளையின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன் என நயினார் நாகேந்திரன் கூறினார்.
மதுவை ஊற்றி கொடுத்து உல்லாசம், மதிமயங்கியதும் கதை முடித்த டாக்டர். ஐடி பெண் மரணத்தில் எதிர்பாராத திருப்பங்கள். சென்னை திருவொற்றியூர் சாத்துமா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் நித்யா, வயது 26. பிகாம் படித்த நித்யாவுக்கு அம்பத்தூரில் ஐடி நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. கம்பெனி பக்கத்திலேயே வீடெடுத்து தங்கி வேலைக்கு செல்கிறேன் என பெற்றோரிடம் கூறிவிட்டு அம்பத்தூரில் தனியாக தங்கினார். சில மாதங்களுக்கு முன்பு கொடுங்கையூர் டீச்சர்ஸ் காலனியில் உள்ள ஒரு வீட்டில் குடியேறினார். அப்போது கொடுங்கையூரைச் சேர்ந்த 28 வயது பாலமுருகன் என்ற இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டு காதலாக மாறியது. இருவரும் லிவிங் டுகெதர் பாணியில் ஒரே வீட்டில் குடித்தனம் நடத்தினர். நேற்று முன்தினம் இரவு நீ உன் வீட்டுக்கு போ என பாலமுருகனிடம் நித்யா திடீரென கூறியிருக்கிறார். அப்பா வீட்டுக்கு வருகிறார் என்று போய்விட்டு நாளை வா என நித்யா சொல்ல பாலமுருகனும் போய்விட்டார். நேற்று காலை நித்யா வீட்டுக்கு பாலமுருகன் திரும்பி சென்றபோது அவர் கண்ட காட்சி அதிர்ச்சியில் உறைய வைத்தது. படுக்கை அறையில் வாயில் நுரை தள்ளிய நிலையில் நித்யா மயங்கி கிடந்தார். 108 ஆம்புலன்ஸுக்கு போன் செய்தார். மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது நித்யா ஏற்கனவே இறந்து போனது தெரிய வந்தது. ஸ்டான்லி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்த போலீசார் முதலில் பாலமுருகனிடம் விசாரித்தனர். அப்பா வருவதால் வீட்டுக்கு போ என நித்யா சொன்னதை பாலமுருகன் வாக்குமூலமாக அளித்தார். முதற்கட்ட பிரேத பரிசோதனை அறிக்கையில் நித்யா உடலில் எந்தவித காயங்களும் இல்லை என தெரிய வந்தது. அதனால் விஷம் குடித்து தற்கொலை செய்திருக்கலாம் என்ற முடிவுக்கு வந்த போலீசார் நித்யாவின் பெற்றோரிடம் விசாரித்தனர். நித்யாவின் 25 சவரன் நகைகள் காணாமல் போயிருக்கிறது என பகீர் தகவலை பெற்றோர் கூறினர். பாலமுருகனுடன் நித்யா ஒன்றாக வசிப்பது தங்களுக்கு தெரியாது, அவன்தான் கொலை செய்திருப்பான், அவனை 2 தட்டு தட்டி விசாரிங்க என நித்யாவின் அம்மா அப்பா கூறினர். போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். நித்யா வீட்டுக்கு யாரெல்லாம் வந்து சென்றது என சிசிடிவியை ஆராய்ந்தனர். நேற்று முன்தினம் இரவு இளைஞர் ஒருவர் டிப்டாப்பாக நித்யா வீட்டுக்கு வந்து சென்றது தெரிய வந்தது. நித்யா கடைசியாக சைதாப்பேட்டையைச் சேர்ந்த டாக்டர் 27 வயது சந்தோஷ்குமார் என்பவருடன் பேசியதையும் கால் ஹிஸ்டரி மூலம் போலீசார் கண்டுபிடித்தனர். அவரை கொடுங்கையூர் போலீஸ் நிலையத்துக்கு விசாரணைக்காக அழைத்தனர். சிசிடிவியில் இருந்த அதே இளைஞர்தான் டாக்டர் சந்தோஷ்குமார். ஆலந்தூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் டாக்டராக வேலை பார்த்து வந்தார். அவரிடம் விசாரித்த போதுதான் நித்யா தற்கொலை செய்யவில்லை, கொலை செய்யப்பட்டுள்ளார் என தெரிய வந்தது. நித்யாவை பற்றி பல திடுக்கிடும் தகவல்களும் வெளிவந்தன. நித்யாவுக்கும் சந்தோஷ்குமாருக்கும் 1.5 வருடத்துக்கு முன்பு ஆன்லைன் டேட்டிங் ஆப் மூலம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் நேரில் சந்தித்து நட்பை பரிமாறிக்கொண்டனர். பிறகு உல்லாசமாக இருக்க துவங்கினர். சந்தோஷ்குமாரின் அம்மா அப்பா இருவருமே டாக்டர்கள்தான். வசதி படைத்தவர் என்பதால் நித்யாவின் எல்லா தேவைகளையும் சந்தோஷ்குமார் பூர்த்தி செய்தார். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி குவித்தார். நகைகளையும் வாங்கி கொடுத்தார். பணத்தையும் வாரி வழங்கினார். இதனால் அடிக்கடி நித்யா வீட்டுக்கு டாக்டர் சந்தோஷ்குமார் வந்து செல்ல ஆரம்பித்தார். அப்படி ஒருமுறை வந்து செல்லும் போதுதான் கௌதம் என்ற இளைஞருடன் நித்யா ஒன்றாக இருப்பதை பார்த்துவிட்டார். அப்போதுதான் தன்னை போல இன்னும் சிலருடன் நித்யா உறவில் இருக்கலாம் என்ற முடிவுக்கு வந்தார் சந்தோஷ்குமார். திடீரென நித்யாவுடனான பழக்கத்தை நிறுத்தி கொண்டார். ஆனால் நித்யா விடவில்லை. தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டுள்ளார்.
நாம் இருவரும் உல்லாசமாக இருப்பதை வீடியோ எடுத்து வைத்திருக்கிறேன். நீ என்னை திருமணம் செய்யாவிட்டால் அந்த வீடியோக்களை உன் அம்மா அப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் அனுப்பிவிடுவேன் என நித்யா கூறியிருக்கிறார். உடனே ஆதம்பாக்கம் போலீசில் நித்யா மீது சந்தோஷ்குமார் புகார் செய்தார். தன்னை ஏமாற்றி 8 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகை பொருட்களை நித்யா பறித்து கொண்டதாக கூறினார். ஆனால் போலீஸ் நிலையத்தில் விசாரணை நடக்கும் போதே இருவரும் சமரசமாக போவதாக எழுதி கொடுத்துவிட்டு சென்றனர். ஆனால் நித்யாவால் மீண்டும் பிரச்சனை வரும் என்று நினைத்த சந்தோஷ்குமார் அவரை எப்படி சரி கட்டலாம் என யோசித்து வந்தார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் சந்தோஷ்குமாரை நித்யா வீட்டுக்கு அழைத்தார். உன்னைத்தான் எனக்கு பிடிக்கும், வேறு யாரும் எனக்கு வேண்டாம், உன்னுடன் மட்டும்தான் வாழ்வேன் என நித்யா கூறியுள்ளார். வெறுப்பை வெளிக்காட்டாமல் கொடுங்கையூர் வீட்டுக்கு சென்ற சந்தோஷ்குமார் நித்யாவுடன் உல்லாசமாக இருந்தார். பிறகு இருவரும் மது குடித்துள்ளனர். நித்யா குடித்த மதுவில் தூக்க மாத்திரைகளை சந்தோஷ்குமார் கலந்துள்ளார். அதை குடித்ததும் நித்யா மயங்கினார். உடனே தலையணையால் முகத்தில் அழுத்தி கொலை செய்துவிட்டு நித்யாவின் 25 சவரன் நகைகளை சந்தோஷ்குமார் எடுத்து சென்றது விசாரணையில் தெரிய வந்தது. சந்தோஷ்குமாருடன் பழக்கம் ஏற்படுவதற்கு முன்பே கௌதமுடன் நித்யா தொடர்பில் இருந்துள்ளதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கௌதமும் வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவர்தான். அவரும் நித்யாவுக்கு பணம் நகைகளை கொடுத்துள்ளார். கௌதம் சந்தோஷ்குமாருக்கு பிறகுதான் பாலமுருகனுடன் நித்யாவுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அவருடன் லிவிங் டுகெதர் முறையில் வாழத் துவங்கினார். பாலமுருகனும் நித்யாவுக்கு 5 சவரன் நகைகளை வாங்கி கொடுத்துள்ளார். நித்யா மீது பாலமுருகன் அதிக காதல் வயப்பட்டிருந்தார். அதனால் ஒரு நாள் வீட்டில் வைத்தே நித்யாவுக்கு பாலமுருகன் தாலி கட்டினார். ஆனால் அந்த தாலியை கழற்றி வைத்துவிட்டுதான் நித்யா வெளியில் செல்வதை வாடிக்கையாக கொண்டிருந்தார். கௌதம், சந்தோஷ்குமார் ஆகியோருடன் பழக்கம் ஏற்பட்ட போதே IT company வேலையை விட்டு நித்யா விலகிவிட்டார். ஆனால் வேலைக்கு சென்று கை நிறைய சம்பாதிப்பதைப் போல பெற்றோர் உறவினர்களிடம் காட்டிக்கொண்டார். ஆனால் டாக்டர் சந்தோஷ்குமார் கௌதம் பாலமுருகனுடன் ஜாலியாக பப் பார்ட்டி என உல்லாசமாக வாழ்ந்து வந்துள்ளார் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. சந்தோஷ்குமார் நகைகளை தன் வீட்டுக்கு எதிரே வசிக்கும் முஜிபூர் பாஷா என்பவரிடம் கொடுத்திருந்தது தெரிய வந்தது. அந்த நகைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து விசாரணை நடக்கிறது. ஐடி கம்பெனியில் வேலை செய்வதாக வீட்டில் உள்ளவர்களை நம்ப வைத்துவிட்டு லிவிங் டுகெதர் பாணியில் உல்லாச வாழ்க்கை வாழ்ந்த இளம்பெண் கொல்லப்பட்ட சம்பவம் சென்னையில் பரபரப்பாக பேசப்படுகிறது. காசாவில் மகளுக்காக தந்தை வாங்கி தந்த பார்லேஜி பிஸ்கட் விலை எவ்வளவு தெரியுமா? இந்தியாவில் தயாரிக்கப்படும் பார்லேஜி பிஸ்கட்டின் சிறிய பேக் 5 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இதே பிஸ்கட் இஸ்ரேலின் போர் தாக்குதலில் சிக்கியுள்ள காசா பகுதியில் 2000 ரூபாய்க்கும் அதிகமாக விற்கும் ஷாக்கிங் தகவல் வெளிவந்துள்ளது. காசாவைச் சேர்ந்த பாலஸ்தீன தந்தை ஒருவர் தனது மகளுக்காக 2342 ரூபாய் கொடுத்து இந்த பார்லேஜி பிஸ்கட்டை வாங்கி கொடுத்துள்ளார். அவரது பெயர் முகமது ஜாவத். காசாவில் போர் சூழல்களுக்கு மத்தியில் வாழும் அவர் தனது பெண் குழந்தை ரவீப் விரும்பி கேட்ட பார்லேஜி பிஸ்கட்டை விலை மிக அதிகம் என்ற போதும் வாங்கி தந்து மகிழ்ந்துள்ளார். அந்த குழந்தை பார்லேஜி பிஸ்கட்டுடன் அப்பாவின் மடியில் உட்கார்ந்திருக்கும் வீடியோ சோசியல் மீடியாவில் வேகமாக பரவுகிறது. இதுகுறித்து பெண் குழந்தையின் தந்தை முகமது ஜாவத் அந்த வீடியோ பதிவில் கூறியிருப்பதாவது: நீண்ட நாட்களுக்கு பிறகு என் மகளுக்கு பிடித்த பிஸ்கட்டை வாங்கி தந்தேன். 147 ரூபாய்க்கு விற்ற பிஸ்கட் இப்போது 2342 ரூபாய்க்கு விற்கிறது. இருந்தாலும் மகளுக்கு பிடித்த உணவை என்னால் வாங்கி கொடுக்காமல் இருக்க முடியவில்லை என அவர் தெரிவித்தார். முகமது ஜாவத் சோசியல் மீடியா மூலம் தனது குடும்ப நிலையை எடுத்து சொல்லி நன்கொடைகளும் பெற்று வருகிறார். விலைவாசி உயர்ந்துள்ள இந்த கடினமான சூழலில் நீங்கள் எங்களுக்கு அளிக்கும் தொடர்ச்சியான ஆதரவுக்கும் நன்கொடைகளுக்கும் நன்றி எனவும் முகமது ஜாவத் இன்னொரு பதிவில் தெரிவித்துள்ளார். போர் சூழலால் காசாவில் மற்ற பொருட்களின் விலையும் அதிகமாகவே உள்ளது. ஒரு கிலோ சர்க்கரை 4914 ரூபாய்க்கும் சமையல் எண்ணெய் 4177 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 1965 ரூபாய்க்கும் வெங்காயம் ஒரு கிலோ 4423 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு காஃபி 1800 ரூபாய்க்கு விற்கும் அளவுக்கு அங்கு விலைவாசி உயர்வு ஆட்டி படைக்கிறது. ஹமாஸ் படையினரை அழித்தொழிக்காமல் விடமாட்டோம் என இஸ்ரேல் சபதமேற்று 2023 காசா மீது போர் நடத்தி வருகிறது. இதில் இருதரப்பிலும் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். போர் சூழலால் அங்கு வாழும் 20 லட்சம் மக்களின் அடிப்படை தேவைகள் கேள்விக்குறியாகி வருகின்றன. சர்வதேச நாடுகளின் அழுத்தங்களுக்கு பிறகு குறைந்த அளவில் காசாவுக்குள் மனிதாபிமான உதவிப் பொருட்கள் கிடைக்கின்றன. இந்த சூழலில் முகமது ஜாவத் வெளியிட்ட வீடியோ காசாவின் உணவு பஞ்சம், விலைவாசி உயர்வு உள்ளிட்டவற்றை எடுத்துக்காட்டுவதாக மனித உரிமை கண்காணிப்பு அமைப்புகள் கூறியுள்ளன.